நம்ம வீட்டில் இருக்க கோழிங்களுக்கு கோழி தீவனம் ரெடி பண்ணலாம்னு சொல்லி நம்ம பாக்ஸில் போட்டு வச்சுட்டோங்க. வச்சோடனே பார்த்தீங்கன்னா கருப்பி பக்கத்தில் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டா. பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா இவ்வளோ பாக்ஸ் ஃபுல்லாக இற வச்சுட்டு இருக்காங்க, எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி வெள்ளையங்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். வெள்ளையன் உடனே வந்துட்டாங்க. ஏன்னா வெள்ளையன் தான் அவனோட ஜோடி. அதனால் பார்த்தீங்கன்னா அவனும் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டான். ரெண்டு பேர்த்திட்டையும் நம்ம சொல்லிட்டு வெயிட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு வந்து இதை நான் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ரெண்டு பேருமே அமைதியாக தான் இருந்தானுங்க. நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இதில் என்னென்ன ஆட் பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேங்க. அரைச்ச மக்காச்சோளம், எஸ்கேஎம் கோழி தீவனம், நாட்டு கம்பு, அரிசியில் பார்த்தீங்கன்னா நம்ம மிளகு, மஞ்சத்தூள், சீரகம் இது எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி அதோட கலந்துக்குவோங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கோதுமை கொஞ்சம் அரைச்சி நம்ம அதிலையும் மிக்ஸ் பண்ணிடுவோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லாவே கலந்துக்குவோம். ஏன்னா கலந்து விட்டோம் அப்படின்னா நம்ம இறை சாப்பிடும்போது கோழிங்களுக்கு நல்லாவே எல்லா ஃபுட்டுமே உள்ளே போகுங்க. இல்லைனா தனித்தனியாக இருந்ததுன்னா தனித்தனியாக ஒவ்வொன்றா சாப்பிட்ரும். நம்ம கம்பை வந்து தண்ணியில் ஊற வச்சு கொஞ்சம் வெயிலில் காய வச்சதுக்கப்புறமேட்டு தாங்க நம்ம அரைப்போம். அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணுவோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃபுட்டு வைக்கிற ட்ரே நம்ம ஒன்று வச்சுருக்கோம். இறை போடுறதுக்காக ஒரு உட்டன் பாக்ஸில் அடித்து வச்சுருக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இறையெல்லாம் வச்சுட்டோம். வச்ச உடனே பார்த்தீங்கன்னா கோழிங்கெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. உடனே இன்னொரு தாய் கோழி இருக்குங்க. அந்த தாய் கோழியும் பார்த்தீங்கன்னா தன்னோட குஞ்சை கூட்டிகிட்டு வந்து அதுவும் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சுங்க. எல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம பக்கத்துலேயே தண்ணி ஒரு பிளேட்டில் வச்சுருக்கோம். அந்த பிளேட்டில் இருக்க தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லியுமே ரெண்டு வேளை நம்ம மாற்றிட்டு இருக்கோம். காலையில் ஒரு வேளை, சாயந்தரம் ஒரு வேளை, ரெண்டு வேளை நம்ம மாற்றிட்டு இருப்போங்க. அந்த தண்ணியும் பார்த்தீங்கன்னா கோழிங்க வந்து குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கோழிங்களுக்குன்னு தனியாக இடம் இல்லைங்க. நம்ம Gvp Birds Aviary-லேயே கோழிங்களுக்குன்னு தனியாக நம்ம ஒரு கேஜ் மாரி நம்ம அடித்து வச்சிருக்கோம். ரெண்டு ரூம் போட்டு செப்பரேட்டாக நம்ம வச்சிருக்கோங்க. அது இல்லாமல் அடை வைக்கிறதுக்காக நம்ம படிக்கடியே செங்கல் வச்சு ஒரு ரூம் கட்டி வச்சிருக்கோம். அந்த ரூம் இந்த வீடியோ எண்டில் நான் காட்டியிருக்கேங்க, பாருங்கள். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.